பாண்டியன் கேட்ட கேள்வி உளறி மாட்டிக்கொள்கிற Thangamayil Gomathi கொடுத்த அதிர்ச்சி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து எனக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ்லேருந்து ஒரு ப்ரோமோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் தங்கமயில வேலைக்கு போக சொல்லி பாண்டியன் சொல்லியிருக்கிற நிலையில் குடும்பத்துக்கு முன்னாடி தங்கமயில் பார்த்தீங்கன்னா இப்போ வசமாக மாட்டிக்கிறாங்க. ஸோ இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் தங்கமயில் நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிற மாதிரி யூகிக்க முடியாத வகையில் தான் அவங்க நடந்துக்கிறாங்க. இவங்க வில்லியா இல்லை அப்பாவியா அப்படிங்கிறது ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை தங்கமயிலுக்கே தெரியாத ஒரு கதை தான். ஒவ்வொரு டைமுமே எதனா தப்பு செஞ்சு பிரச்சனையில் மாட்டிக்கிறது, அதுக்கப்புறமா அந்த பிரச்சனையிலிருந்து தான் வெளியே வரணும் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களை மாட்டி விடுறது, இந்த மாதிரி தங்கமயில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வழக்கமாகவே அதை வச்சிருக்கிறாங்க. படிக்காத தங்கமயில் தான் பணக்கார வீட்டு பெண்ணு அப்படின்னும் அதிகமாக படிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியாவும் ஏமாத்தி தான் சரவணனை திருமணம் செஞ்சுருந்தாங்க. சரவணனை விடவும் வயசு அதிகம் அப்படிங்கிறது குடும்பத்தில் யாருக்குமே தெரியாது. இந்த நிலையில படிக்காத தங்கமயில் தான் எம்ஏ படிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிற நிலையில அதை வச்சு தான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் பிரச்சனை வருது. அதாவது நேற்று எபிசோடில் ராஜி தான் டியூஷன் எடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் கிட்ட கேட்டிருந்தாங்க. நீங்கள் மற்ற மாமனார் போலலாம் கிடையாது, நீங்கள் பெண்கள் முன்னேற்றத்தை விரும்புகிறவங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி பாண்டியனை ஐஸ் வச்சு பேசினாங்க ராஜி. இதை கேட்டு பாண்டியனுமே யோசிச்சு பார்த்துட்டு நீ வேலைக்கு போமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா தங்கமயில் கிட்டையும் நீயும் எம்ஏ படிச்சிருக்கல, நீயும் எதனா வேலைக்கு போ, வீட்டில் இருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் சொல்லிட்டாரு. இதனால நைட்டு முழுக்க தூக்கமே இல்லாமல் தன்னுடைய அம்மாவுக்கு கால் பண்ணி நான் வேலைக்கு போகணும்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நான் ரெண்டு நாளில் இதுக்கு முடிவு கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி தங்கமயிலோட அம்மா பார்த்தீங்கன்னா தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் சரவணன் கிட்டையுமே நான் வேலைக்கு போகலை அப்படிங்கிற மாதிரி தங்கமயில் கெஞ்சி பார்க்க சரவணன் அப்பா வேலைக்கு போக சொல்லிட்டாங்க, நீ என்ன வேலைக்குனாலும் போ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதுக்கிடையில அடுத்த நாள் காலையிலேயே பாண்டியன் வீட்டில் எல்லாரும் முன்னாடியும் நீ என்ன வேலைக்கு போற அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டியா அப்படிங்கிற மாதிரி தங்கமயில் கிட்ட கேட்குறாரு பாண்டியன். அதுக்கு தங்கமயில் நான் வேலைக்கெல்லாம் போகலை, அத்தைக்கு துணையா வீட்டு வேலை செஞ்சுட்டு இங்கேயே இருந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கோமதி ஏன் நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு நினச்சி இத்தனை நாட்கள் நான் தானே வீட்டு வேலை எல்லாமே பார்த்தேன், நீ உன்னோட படிப்புக்கு தகுந்த வேலைக்கு போ அப்படிங்கிற மாதிரி கோமதியுமே சொல்லிடுறாங்க. இந்த நிலையில இதுல இருந்து தங்கமயில் எப்படி தப்பிக்க போறாங்க, அப்படி இல்லைன்னா படிப்பு விஷயம் வீட்டுக்கு தெரிய வரப்போகுதா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த பல திருப்பங்கள் வந்திருக்குது. ஏற்கனவே ராஜி தன்னுடைய சித்தப்பா தன்னை அவமானப்படுத்தினப்போ அவருக்கு சரியான பதிலடி கொடுத்து அவரை அசிங்கப்படுத்தி இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இப்போ தங்கமயில் மாட்டுவாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்களுடைய ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. கண்டிப்பாக இதுக்குமே பார்த்தீங்கன்னா பாக்கியம் எதனா ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அவங்க என்ன பிளானோட வந்திருக்கிறாங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா தங்கமயில எல்லாருமே வேலைக்கு போ அப்படிங்கிற மாதிரி ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த பிரச்சனையும் தங்கமயில் எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.